அக்ஷௌகினி அப்படின்னா என்ன அப்படின்னா, போர்க்களத்துல இப்படிதான் வந்து ஒரு சேனையை வந்து ஏற்பாடு பண்ணும் அப்படின்ட்டு ஒரு முறை இருக்கு. எத்தனை பேர் வேணா எத்தனை எதுல வேணா சேர்ந்துக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. ஏன்னா அப்படி சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அவங்களால வந்து சரியா கமாண்ட் பண்ண முடியாது. அதே போல அந்த போரை வந்து சரியா எடுத்துட்டு போக முடியாது. இன்னைக்கும் பார்த்தோம் அப்படின்னா ஆர்மிலையும் ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ட்ரூப் இருந்துச்சு அப்படின்னா இவ்வளவுதான் பேர் இருப்பாங்க, ஆஹ் எங்களுக்கு வந்து இந்த கமாண்ட்மெண்ட் கீழே வேலை செஞ்சோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றவங்களா இருக்கு. அப்படின்னா அந்தந்த டீம்ல அவ்வளோ பேர் தான் வேலை பண்ணும் அப்படின்ட்டு இருக்கு. அப்பதான் கோஆர்டினேஷன் கரெக்டா இருக்கும். ஆஹ் அப்பதான் அந்த ஒர்க்கையும் சீக்கிரம் முடிக்க முடியும். ஸோ அப்படி நிறைய பேரை போட்டாலும் பிரயோஜனம் இல்லாம போயிடும், ரொம்ப கம்மி பேராலும் போடக்கூடாது. ஸோ அப்படி ஒரு டீம் டீமா பிரிச்சு விடுற மாதிரி இங்க அக்ஷௌகினி அப்படின்றத எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மகாபாரதம் சொல்லுது. ஒரு யானை, ஒரு தேர், மூன்று குதிரைகள், ஐந்து ஆஹ் போராளிகள், அதாவது கால்படை வீரர்கள். இந்த நான்கும் சேர்ந்தது என்ன அப்படின்னா ஒரு பத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஒரு பத்தியில வந்து ஒரு யானையும் ஒரு குதிரையும் மூன்று குதிரை, ஒரு யானை மூன்று குதிரையும் ஒரு தேரா ஒரு தேரோட்டியும் அதுக்கு மேல அஞ்சு காவலாளிகள் இருந்தாங்கன்னா ஒரு பத்தி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்படியாக மூன்று பத்திகள் சேர்ந்தது ஒரு சேனாமுகம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்று சேனாமுகம் சேர்ந்தது ஒரு குல்மம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்று குல்மங்கள் சேர்ந்தது ஒரு வஹ்னி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. மூன்று வஹ்னி அப்படின்னு சேர்ந்தது ஒரு ருத்து ருது ஆஹ் புரூத்தன அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஸோ இப்படியாக மூன்று புரூத்தனங்கள் சேர்த்தது ஒரு சௌமு அப்படின்றாங்க. ஒரு சௌமு ஆஹ் மூன்று சௌமு சேர்ந்தது ஒரு அணிக்கினி அப்படின்றாங்க. பத்து அணிக்கினிகள் சேர்ந்தது ஒரு அக்ஷௌகினி அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வந்து மகாபாரதத்துல உத்தியோக பருவத்திலேயே நமக்கு அந்த அணிவகுப்பு எப்படி பிரிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி காட்டுறாங்க. அந்த அக்ஷௌகினி அப்படிங்கிறது எப்படி ஏற்பாடு பண்ணப்பட்டதுன்னு பார்த்தோம். ஸோ இப்படியாக அக்ஷௌகினி அப்படின்றது எப்படி இருக்கும் அப்படின்னா கடைசியில சொல்லும் போது இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது ஆஹ் ரத ரத சாரதிகள் இருப்பாங்களா. அதே போல இருபத்தி ஓராயிரத்தி எட்நூத்தி எழுபது ஆஹ் ஆஹ் யானைப்படை இருக்கும், யானை மேல சண்டை போடக்கூடியவங்க. அதே போல குதிரையில வந்து பயணம் செஞ்சு சண்டை போடக்கூடியவங்க அறுபத்தி அஞ்சாயிரத்தி அறுநூத்தி பத்து பேர் குதிரையில சண்டை போடக்கூடியவங்களா இருப்பாங்க, தனி குதிரையில ஏறி சண்டை போடக்கூடியவங்களா இருப்பாங்க. அதே போல ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது காலாட்படை இருக்கும். நமக்கு ஆஹ் மூன்று விதமான படை இருக்குன்னு சொல்லி சொல்றோம். யானைப்படை, தேர்ப்படை, காலாட்படை அப்படின்னு சொல்லி சொல்றோம். குதிரைப்படையும் இருக்கு. இப்படியாக இந்த நான்கு விதமான படைகளோட இருக்கக்கூடியதான் ஒரு அக்ஷௌகினி அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஸோ அப்ப ஒரு அக்ஷௌகினில எத்தனை பேர் இருப்பாங்க அப்படின்னா நமக்கு ரெண்டு லட்சத்தி பதினெட்டு பதினெட்டாயிரத்தி எழுநூறு பேர் இருப்பாங்க ஒரு அக்ஷௌகிணி அப்படின்னா. ரெண்டு லட்சத்தி பதினெட்டாயிரத்தி எழுநூறு பேர் ஒரு அக்ஷௌகிணி சைன்யம் அப்படிங்கிறது. ஸோ இதுல ஒரு அக்ஷௌகிணி அப்படின்ற போது கௌரவர்களுக்கு பதினோரு அக்ஷௌகிணி இருந்துச்சு. ஸோ பதினோரு அக்ஷௌகிணி அப்படின்னா இருபத்தி நாலு லட்சத்தி ஐந்தாயிரத்தி எழுநூறு பேர் யாருக்கு? கௌரவர்களுக்கு இருந்தாங்க. இருபத்தி நாலு லட்சம் அங்க வந்து அவங்களுக்கு உண்டான அந்த சோல்ஜர்ஸ் இருக்காங்க, போர் வீரர்கள். இதே பாண்டவர்களுடைய பட்சம் பார்த்தோம் அப்படின்னா அவங்களுக்கு ஏழு அக்ஷௌகிணி இருந்துச்சு. ஸோ ஏழு அக்ஷௌகிணி அப்படிங்கிற போது பதினஞ்சு லட்சத்தி முப்பதாயிரத்தி தொள்ளாயிரம் பேர், பதினாறாயிரம் லட்சம் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். ஸோ இப்படியாக இந்த ரெண்டு அக்ஷௌகிணி பதினெட்டு அக்ஷௌகிணியும் அன்னைக்கு வந்து கூடியிருந்தது. உலகத்திலேயே மிகப்பெரிய ஒரு போராக அமைந்திருந்தது. ஆனா அந்த போர் அப்படிங்கிறது இங்க தூரமா கொண்டு போய் வச்சிருந்தாங்க, நாட்டுக்குள்ளார வைக்கல. நாட்டுக்குள்ள வச்சோம் அப்படின்னா தேவையில்லாம குழந்தைகளும் பெண்களும் வயதானவர்களும் நோய் நோய்வாய்ப்பட்டவர்களும் அப்பாவிகள் என்ன பண்ணுவாங்க, இறக்கப்படுவாங்க. இவங்க எல்லாரும் சாகணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. என்ன பண்ணும், போர் அப்படிங்கிறது ரெண்டு நாட்டுக்குள்ளார யாரு சிறந்தவர்கள் அப்படின்னு நிர்ணயம் பண்றதுக்கு தான் போர். அதை நிர்ணயம் பண்றதுக்கு நாட்டு மக்கள் அழிக்கணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. என்ன பண்ணும், அந்த அவங்க ஊர்ல இருக்கக்கூடிய க்ஷத்திரியர்கள் அவங்களுக்குள்ள என்ன பண்றாங்க, அவங்க யுத்தம் பண்ணிட்டு யார் மிச்சம் இருக்காங்களோ அவங்க என்ன பண்றாங்க, ஜெயிச்ச ஊரை பாதுகாக்கிறாங்க. ஸோ இதுதான் அன்னைக்கு போர் அப்படிங்கிறதுடைய தர்மமா இருந்தது. ஆனா இன்னைக்கு